அதான் சரிங்க, உன் மேல எதுவும் பாடுறா கை வச்சான்?
அதான் மச்சான், நான் தான் எதிர்பார்த்தேன். நான் ஒண்டியா வாங்கி கிடக்க முடியும் மச்சான்?
ஆ சொல்றா சொல்றா.
நீ எப்படியாப்பட்ட ஆளு எனக்கு தெரியும். சைதாப்பட்ட என்ன மச்சான்
ம் சொல்லு. சொல்றா சொல்றா, பெருமையா சொல்றா.
சைதாப்பட்ட கொட்டரவுடி சைதாப்பட்ட மச்சான்.
ஆ டேய். ஆ நான் வரேன்னு தெரிஞ்சு வெறி விட்டுங்கிறாங்க போச்சா இல்லையா?
அதில் சாமர்த்தியமானால உன்னை தூக்கிடுவாங்க. தூக்கிறதுக்கு தான் மச்சான் பெருமையா தூக்குறதுக்கு.
தூக்கிடுவாங்களா?
ஊருக்காரர்கிட்ட சொல்லி வாழ வேடிக்கலாம் விட சொல்லி.
ஆ ஆ சொல்லு மச்சான், சொல்லு மச்சான்.
ஆமா மச்சான். மச்சான் என் மேல ஒருத்தர் கை வச்சா மச்சான்.
ஏய் அவன் ஆளை மட்டும் காட்டுறான், அவன் மூஞ்ச குழப்பிடுறேன்.
சரி.
நீ குழப்பானா?
ஏன்
5 மணி ஆகி பார்த்தா எண்ணெய் ஊற்றி குழப்பிட்டு அவனை வீட்டுக்கு போடுவான்.
கம்பெனில எல்லாம் அதான் பண்ணிக்கிறாங்க.
நீ தானே சொல்ல குழ போறேன்னு. மச்சான் என் மேல ஒருத்தர் பாடு கை வச்சிட்டான் பாரு.
ஏய் நீ ஆளை மட்டும் காட்டுறா, நான் பார்த்துக்கிறேன் அவனை. சும்மா அப்படியே அப்பளம் நொறுக்கிற மாதிரி நொறுக்கிறேன்.
அதானே மச்சான் அப்பளம் மாதிரியா மச்சான்? ரெண்டு ரெண்டு அப்பளம் ரெண்டு ரெண்டு வடை.
இல்லையா எனக்கு ஒன்று தானே வச்சாங்க.
டேய் ஏன்டா குறை சொல்ற? சாப்பிட்ட வாயில சொல்ல வர முன்ன.
இல்லடா ஒரு வேளை காணாத போச்சு, நீ தான் எடுத்துட்டியா?
வா மச்சான். நான் தான் இன்னைக்கு நொறுக்கல அப்பளத்தை.
ஆ ஆ ஏய் ஆமா, என்னை பற்றி ஊரில் என்ன சொல்லி வச்சுக்கிற?
அப்படியே வா. நீ பாடி கட்டு மச்சான் சொல்ல.
ஆ சொல்லியா?
என் மச்சான் இல்லாத எதுவுமே பண்ண முடியாது மச்சான்.
யாரு? ஏய் என் பாடி தெரியுமா தெரியாதா? ஏய்
ஏய் ஆளு எதுக்கு? சாப்பாடு பயில்வான் பயில்வான் சாப்பாடு பயில்வான். என் மச்சான். ஐயோ இவனை நம்பி நான் அந்த போட்டு சண்டைக்கு போட்டு. ஏ மச்சான், ஏய் ஏங்க சேஷு இருக்குது. சேஷு இந்த நேரத்தை ஏந்துடுறா. ஏய் ஏந்துடுறா. ஏய் ஐயோ
ஏய்
மச்சான்,
ஏய் கஜா மல்லாசல கடாசுர கந்தால
அது கசமாயி போகுதுங்க.
என் மச்சான் எப்படியா பட்டாரு?
ஆ
இல்ல ஆளுக்கு 2 கிலோ கறி தரேன் நம்மள.
டேய்
உனக்கு என்ன வேணும்? கொட்டையா? கொட்டை.
நான் தரமாட்டேன், என் கொட்டை இது.
ஏ அவன் கேட்கறான்பா மச்சான்.
ஏய்
என் மேல வந்து கை வச்சிட்டா மச்சான்.
ஆளை மட்டும் காட்டுறான், நான் பார்த்துக்கிறேன்.
அப்படியே வா மச்சான்.
வாடா.
வர்றேன்.
இந்த ஊர்ல வீரஞ்சேலை கட்டி வச்சுட்டு தான் பாரு.
வணக்கம் மகாராஜா. ஏங்க
வணக்கம் எப்படி
ஏங்க நானே 3 அடியில் இருக்கிறேன், நீ என்ன விட ஹைட்டு கம்மியாக இருக்கிற.
ஏய் ஆஹா ஆஹா,
வணக்கம் வைக்கிறப்போ காலை அப்படி மேலே வந்துட்டீங்க.
நான் உன்னோட ஆமா, என்னங்க பரிபாலனம்?
ஐயோ ஏங்க என் மச்சான எவனோ தொப்ப பொட்டா அடிச்சுக்கிறாங்க.
ஹாய் மச்சான், நான் எந்த பட்டியா?
அடிச்சுக்கிறாங்க.
ஆஹா,
நாங்கள் 2 பேரும் யாருங்க உங்களுக்கு?
என்னுடைய காவலாளர்கள் நான் தான்
எங்களை யாருன்னா அடிச்சா யாரு கேட்கணும்?
பாரு கேள்றா.
கேட்கணும்.
நீங்கள் தானே கேட்கணும்.
ஆமா,
எந்த டாபரா அடிச்சுக்கிறான் என் மச்சான?
ஆ கேளு மச்சான்.
அவன் பாவம் குழந்தை பையன் எங்க போய் ஆயுதம் நின்னுக்கிறான்.
ஆ.
ஓ
ஏய் வாடா
ஆ
வாடா.
ஆ
கம்முனுடா.
மச்சான் நான் அடிச்சுடா மச்சான்.
அதைத்தானே கேட்டுக்கிறேன் மகாராஜா.
மச்சான் என்ன அடிச்சுடா மச்சான்.
ஏய்
அடிச்சுடா மச்சான்.
ஓஹோ, ஏங்க என் மச்சான் மேல கை வச்சிட்டான்.
ஏய், ஆஹா, நலங்கு வைக்கணும்.
இன்னைக்கு அவன் மூஞ்சல் நலுங்கு வச்சாகணும். ஆமா, நீ போய் சோடா பாட்டில் எடுத்தா, டேய் நீ போய் ஜல்லிக்கல் எடுத்தா,
ஆஹா, நான் சோடா பாட்டில் தந்தோம், நீ ஜல்லிக்கல்லு.
என் மகன் நீ போய் ஜல்லிக்கல்ல
நான் போய் உருட்டு கட்டை எடுத்துன்னு வரேன்.
ஆ,
இன்னைக்கு அவன் பயிர் எடுக்கிறது சரி.
அடிச்சது யார் தெரியுமா?
யாருங்க?
மக்கள்.
போய்டா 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 போய்.
ஏய் ஏண்டா எப்படியா பையன், உன்னை நம்பி நான் வந்தேன், அவன் தான் பாட்டு சூத்த கேட்டுருக்கிறான்.
என்னடா?
என்ன வேற மாட்டி விட்டுக்கிறான்?
ஏய், உன் மேல எந்த யாரா கை வச்சது?
ஏய்
ஏய் மச்சான், உன் மேல கை வச்சதாடா. ஏய் மச்சான் கம்முடா. ஏய் சரியான ஆம்பளை இருந்தா என் மச்சான் மேல கை வைடா பாக்கலாம். ஏய் நீ ஆம்பளை கை வை.
ஐயோ, என்னாச்சு பையா? டேய்,
சாமி தானே கம்முடா கண்ணாடி பா.
ஏய் எப்பா நீ கீழே போயிடுறா. டேய் எப்பா நீ மேலே போயிடுறா. டேய் எப்படியா பையன் நடுவில் போயிடுறா. ஐயோ ஏண்டா டேய்,
அம்மா,
ஐயோ ஐயா, டேய் ஏண்டா ஆம்பளைக்கு சாமி
என் மச்சான் மேல சாமி வருமே. ஓ எம்மா,
டேய், என்னாச்சு?
வந்தாலுமே இந்த மாதிரி
ஏய் என்னடா கண்ணாடி பா. சாமி வந்துட்டு என் மச்சான் மேல.
இரா இரா இரா, ஆம்பளைக்கு சாமி வந்தாலுமே இப்படி பிடிக்கிற, பொம்பளை அப்படி சாமி வந்தாலும் எப்படியா பையா?
ஐயோ சாமி, குடிமகனை வந்து பிடிச்சிக்க.
அப்பா ஒரு அம்மா எப்படி பிடிக்கிறான் பாரு.
சாமி, எம்மா
நீ சீக்கிரம் கை கால் விலக சாவடா.
எம்மா,
டேய் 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 டேய், நீ நடுவில் பிடியப்பா.
எங்கெல்லாம் பிடிக்கிறது பிடிக்கிறதுக்கு கடமை கிடையாது.
ஏய் யாரா அவன் அடிச்சவன்?
ஏய், இல்லடா டேய்,
ஐயோ ஒரு பையன். எம்மா சாமி, காலை விடா, காலை விடா.
கூப்பிட்றான் அவனை.
சாமியா.
எம்மா சாமி
ஏய் விடு, அவனை சின்ன
ஐயோ, சூர்யா.
டேய் புறா. டேய் அவன் பெரிய பாவம் பண்ணிட்டான்டா, என்னை அடிச்சு பெரிய பாவம் பண்ணிட்டான்.
ஐயோ என்ன சாமி, என்ன அம்மா?
டேய் அவனுக்கு ஒரு வரம் கொடுத்தேன், நீ வந்து நல்லா நாடகம் நடிக்காதப்போ உனக்கு உடம்பு சரியில்லாதாயிடும்.
ஓ என்ன வரும்? ஆ ஆ
நீ இந்த பபுள் வாசக்காரனை ஜாட்டி எடுத்து அடிக்கிறப்போ உனக்கு உடம்பு நல்லா ஆயிடும். நானும் ஒரு வரம் கொடுத்துக்கிறேன்.
ஐயோ ஆ
எப்படியாப்பா என் பெட்டில் பொறுத்துக்கான் கார் வச்சுட்டுன்னு வந்தேங்க. அவன் மாட்டும் மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறான். கேட்டான் என்னன்றான், அந்த வேஷம் போட்டோன்னு எனக்கு வெறி ஏறுது. எங்கடா ஏத்து வெறியே?
எம்மா எம்மா, ஏதோ தெரியாம பட்டேன் எம்மா.
ஆ டேய் ஆ நான் அவனை தவிர்த்து விடுவேன்.
எம்மா ஐயோ சாமிக்காத சாமி,
ஏ வாடா சொல்ற, வாடா சொல்ற.
டேய் அவன் பெரிய தப்பு பண்ணிட்டான்.
தெரியாத வச்சுட்டோம் சாமி. எம்மா எம்மா எம்மா, துஷ்டமான தெய்வமா?
ஆ என்னடா அதை விட மோசமான சாமிடா.
ஐயோ, மோசமான சாமியா? இந்த பாலக மேல வந்துக்கிறியா?
ஆமாண்டா. ஆமா, மோசமான சாமி.
ஏம்மா உனக்கு இந்த ஊர்ல என்னம்மா பண்ணல? உனக்கு ஆடி மாசம் ஆகுனா கூழ ஊத்துறாங்க.
ஆ ஆ
எந்த மாத்திர உனக்கு ஊத்துறேம்மா?
ஏண்டா டேய், கூ ஊத்துன்ற பேர்ல அந்த வெங்காயத்தை அரிஞ்சு கொட்டுறாங்க பாரு.
ஓ ஐயோ, வெங்காயம் உனக்கு பிடிக்குமே.
ஏண்டா 1 கிலோ அரை கிலோ அரிஞ்சு கொட்டலாம்டா, 5 கிலோ 10 கிலோ அரிஞ்சு கொட்டினா எனக்கு தலை தோசம் பிடிச்சிக்குதுடா.
ஓ ஆத்தாள் கத்தால தோசை முடிச்சுக்கிட்டு
ஏன் ஆத்தாவுக்கு தலை தோசம் பிடிக்காதா?
பச்சை மிளகா போடுறேன் அம்மா.
அந்த பச்சை மிளகாவை ஒரு 4-5 போடலாம். 5 கிலோ 6 கிலோன்னு அரிஞ்சு கொட்டி அப்படி வாயில வச்ச உடனே ஜிவ்வுன்னு ஏத்துறான்.
ஐயோ அம்மா,
டேய், எனக்கு கூழ் ஊற்றணும்னா நல்லா ஒட்டு மாங்காய் வாங்கி அதை சிறுவா அரிஞ்சு கூழில் போட்டு கொடுக்கணும்.
ஆத்தாளுக்கு ஒட்டு மாங்காய் போட்டுருங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமாண்டா.
எம்மா, இந்த ஊர்ல உனக்கு கும்மா கொட்டலையா? கருவாட்டு குழம்பு தான், முட்டை தான், உனக்கு சாராயப்பா.
ஆ ஐயோ எப்பா, கும்பம் கொட்டுறன்ற பேரில் எங்கன்னா இந்த குமார் பையன் 150 ரூபாய் வாங்கி போட்டுக்கின்னு வந்து அந்த ஒரு முட்டையை விட மாட்டான், மீனை விட மாட்டான், அடிச்சு கும்பலாக கழிச்சிட்டு கும்பம் கழிச்சிட்டுட்டாங்கடா.
எம்மா, ஐயோ
நானும் உக்காந்து பார்க்குறேன், ஒரு முட்டை கிடைக்க மாட்டுது, ஒரு மீன் கிடைக்க மாட்டுது.
எம்மா, உனக்கு புடவை எடுத்தது வச்சு படைக்கிறாங்க பாமர மக்கள்.
ஆ ஏய், இனிமேல் எனக்கு புடவை எடுத்து படைக்காத.
ஓ ஆத்தாளுக்கு என்னதான் வைக்கணும்?
ஏப்பா, நீ புடவை எடுத்துக்க வச்சா நானா கட்டிப்பா போகிறேன்.
ஓ ஆ
ஒரு 8 முழம் வேட்டி சட்டை எடுத்து வச்சு படிச்சுனா என் பூசாரி கட்டின்னு போவான்டா.
ஆ 8 மலை வேட்டி.
ஆ ஏன்?
எம்மா, இவ்வளோ இது நடத்துறாங்களே, எந்த குறையும் இல்லை.
ஆ ஆமாம், எப்போ எல்லாம் நல்லா இருப்பாங்கப்பா.
சாமமா இருப்பாங்களா அந்த நாட்டு மக்கள்? நல்லா இருப்பாங்களா?
ஆனால் நான் சொன்ன மாதிரி செஞ்சால் நல்லா இருப்பாங்க. ஆ ஆ மழையா?
எம்மா, நாங்க செய்யறோம். மழை வருமா பாரு அம்மா.
ஏய், இப்போதான் பம்பு கட்டின்னு வருது, வெடியா கட்டி மழை வந்துரும்டா.
அம்மா,
ஆ ஆ ஆமாண்டா.
எம்மா, துஷ்டமான தெய்வன்றிய இந்த பாலக மேல வந்துக்கிட்டு யாரு அம்மா?
ஆ ஏய், நான் தானே மோசமான சாமிடா.
மாரியத்தாளா?
அதை விட மோசமானத்துறா, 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 அதை விட மோசமானத்துறா.
அங்காள பரமேஸ்வரியா? காத்துராயனா? மருத்துவர் அம்மா? ஐயப்ப சாமியா? ஐநாரப்பனா? மதுரை வீரனா? என்னடா இது?
டேய், என் மேல என்ன சாமி வந்து தெரியல. டேய், நான் தான்டா கோபக்கார சாமி விநாயகர் வந்துக்கிறேன்டா.
எம்மா, உன் மேல வந்து கோக சாமியா? எந்த ஏயா எம்மா, விநாயகர் மேல சாமி.
ஆத்தார மலை ஏத்துறான்.
நான் விநாயகர் வந்துக்கிறேன்டா.
எந்த ஊர்ல விநாயகர் சாமி வந்து? எம்மா, மலை ஏத்துறேன்.
ஏன்னா உலகத்துல ஆக்ரோஷமான தெய்வங்களை கூட பாத்துக்கிட்டேன் அப்பா.
ஐயோ,
ஏய், என்ன என்ன நடக்குதுங்க?
ஏங்க
ஆ,
என்ன அசோகே அசோகே,
என்ன யாரோ ஒரு 10 பேர் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குதுடா.
ஏ ஆத்தா உன் மேல சாமி வந்துட்டா.
ஏமாலியா?
ஆமா மச்சான், உலகத்துல வராத சாமி விநாயகர் வந்துக்கிறாரா.
ஆ, விநாயகர் வந்தாரு.
ஏண்டா இந்த உலகத்துல ஆக்ரோஷமான தெய்வம் விநாயகனு.
கோவப்படாதீங்க, விநாயகர் போயிட்டாரு.
ஏய், அது போகட்டும்.
ஏய் ஏய் ஏய்
காவலா, இந்த அரசவைக்கு மன்னர்களுக்கு முன்பாக வரக்கூடிய காலத்தாம என்ன?
ஏய் கேக்குறீங்க, அதுல பாருங்க ஐயா.
ஆமா, எதுல பாருங்க.
ஐயா சொல்ல போற கடின நானும் சொல்லாம வாத்துறேன்.
நானும் கேட்காம போகிறது சொல்லாகட்டும் பார்க்கலாம்.
என் வீட்டுல இருந்து கூறு, அதுல இருந்து பணம் வாரு, அதுல படுத்து பெரிய தேரு, என் முண்டாடி பார்த்து தாரு, எனக்கு போட்டா சோறு, அதுல ஊத்துற மோரு, அதுல வச்சா கீரை, சாப்பிட்டு ஓட்ட தோசை வழியா ஓடுங்க பெருத்த மோரு.
கூரை, ஓரை, தேரை, தாரை, சோரை, மாரை, கீரை, ஓடினாய், மாரை,
என் பாட்டு கேட்டு சீட்டி ஏழை விழுப்புரம் சீமாட்டி காட்டி 78 மணி சீட்டி.
சீமாடு காட்டி.